நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். பூச நட்சத்திரம் வந்து பார்ப்போங்க. 27 நட்சத்திரத்தில் 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கான கிரேக்க பெயர் என்னன்னா கன்கிரி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. 3 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதி தான் இந்த பூச நட்சத்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிறை வடிவத்தில் இருக்கும். ஒரு அன்பு மாதிரியோ இல்லை பிறை வடிவத்திலையோ, நம்மள முன்னாடி ஒரு பிறை வடிவம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பரதன் பிறந்த நட்சத்திரம், ராமனோட உடன் பிறந்தவரான பரதன் பிறந்த நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரங்க. இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் சனியோட நட்சத்திரங்கள். சனியோட நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இதை இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லும்போது கடக ராசிங்க. அப்போ கடக ராசிக்கு அதிபதியான சந்திரனோட குணமும் பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனியோட குணமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். சந்திரன் பிளஸ் சனி காம்பினேஷன் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. தைரியம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பிரச்சனைகளுக்கு கூட ஒரு எளிமையான தீர்வு அப்படிங்கிறது இவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சந்திரனுக்கு உண்டான அந்த இரக்க குணம், தாயை போல இருக்கக்கூடிய ஒரு இரக்க குணம், எல்லா இவங்க பழகுறவங்க எல்லாத்தையுமே இவங்க ஒரு தாயை போல பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால இவங்களை சுற்றி எப்பயும் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களால தான் மற்றவங்களுக்கு நன்மைங்க, அடுத்தவங்களால இவங்களுக்கு பெருசாக நன்மை கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்க. மனசாட்சிப்படி காரியத்தை நடத்துவாங்க. மனசாட்சி என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து செயல்படுவாங்க. அதாவது அடுத்தவங்களோட இடத்துல தன்னைய வச்சு இவங்களோட மனநிலை இப்படி தானே இருக்கும் அப்படின்னு அதற்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. நல்ல வசீகரமான தோற்றம். அவங்க வெள்ளையா இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க, அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அவங்க முகத்துல ஒரு வசீகர தன்மை இருக்கும். அதாவது உறவினர்களையும் நண்பர்களையும் ரொம்ப பாசமாக கவனிச்சுக்குவாங்க. உறவு முக்கியமா நட்பு முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் தன்னோட சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. டீஃபால்ட்டாகவே இவங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில பூச நட்சத்திரக்காரங்க சமுதாயத்தில் மிக முக்கியமான பிரமுகர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா முக்கிய பிரமுகர்களோட இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குங்க. இவங்களுக்கு வாழ்க்கையோட ஆரம்பத்தை விடங்க வாழ்க்கையோட பிற்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் வந்து இவங்க அதிகம் படிக்கலைனாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பற்றின ஒரு நாலேஜ், அறிவு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த ராகு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டிஎன்ஏ Astrology படி ராகுவோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராகுவோட கர்ம பதிவு ஒருத்தங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு 3 தலைமுறையில் 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இழந்தவங்க அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் டெத்து, சூசைட் டெத்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கேன்சர், டிபி சம்மந்தப்பட்ட வம்சமாக இருக்கும். இப்போ இவங்க வந்து உணவில் கருஞ்சீரகத்தை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாரம் ஒரு முறையாவது கருஞ்சீரகத்தை எடுத்துக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விட்டு அதை வந்து ஆற வச்சு ஒரு வார்ம் வாட்டராக ஆகிற அளவுக்கு குடிக்கணும். அது வந்து இவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளையும் மாற்று மதத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமைதியானவங்களா, சாஃப்டாக இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற அதுக்கு உதாரணம் அப்படின்னா இந்த பூச நட்சத்திர பெண்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாக நடந்துக்குவாங்க, பெரியவர்களுக்கு மரியாதையாக நடந்துக்குவாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கான தொழில் உத்தியோகம் அப்படின்னா நிலம், கட்டிடம் சம்மந்தப்பட்ட வந்து business, IT, EEE, ECE, aeronautical engineering, business, அதுக்கு மட்டும் இல்லாமல் உணவு சம்மந்தப்பட்ட தொழில், சொந்த ஊரை விட்டு வெளியே போய் தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான தசைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல் தசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சனியோட தசைங்க. இந்த சனியோட தசை 19 வருடங்கள் இவங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய தசை புதன் தசை 17 வருடங்கள்ங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு 30 அந்த வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி தசையும் புதன் தசையும் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து கேது தசை 7 வருடங்கள்ங்க. அப்புறம் சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா 20 வருடங்கள். மிகப்பெரிய தசைகளை இவங்களோட வாழ்க்கையில இவங்க வந்துட்டு அனுபவிப்பாங்க. குறிப்பாக இவங்க ஜாதகத்தில் சனியோ புதனோ சுக்கிரனோ சூப்பராக இருந்தாங்க, நல்ல இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குங்க. 5வது தசை சூரிய தசை 6 வருடங்கள்ங்க. 6வது தசை சந்திர தசை 10 வருடங்கள். இது மாதிரி இவங்களோட தசை அமைப்புகள் இருக்கும். அடுத்து இவங்க எந்த மாதிரியான மரங்களை வளர்க்குறது, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, இவங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான்ங்க. குரு பகவான் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இவங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். இவங்களுக்கான மரம் அரச மரம்ங்க.
அரச மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அரச மரம் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, குறிப்பாக உங்களோட பூசம் நட்சத்திர நாளில் அரச மரத்தினோட நிழலில் கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வரணுங்க. இல்லை உங்களுக்கு மனம் குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா அரச மரத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான மிருகம் அப்படின்னா ஆடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆடு வளர்த்துறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி. நான்வெஜ் சாப்பிட்றவங்க கொஞ்சம் ஆடு வந்து மட்டன் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வேதை நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திர நாளில் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் செய்யறதை தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் life partner, business partners, even ஃப்ரெண்ட்ஸாக கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வேண்டாங்க, தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான பழங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்பிள், விளாம்பழம் இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. உங்களோட பிறந்த மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு ஆப்பிளையும் விளாம்பழம் கிடச்சதுன்னா விளாம்பழத்தையும் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவுப் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பாயாசம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடவுளுக்கு வந்து நைவேத்தியம் வைக்கும் போது பாயாசத்தை வைங்க. உங்களோட ஜென்ம நட்சத்திரனால பாயாசத்தை வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா நீர்க்காகங்க. நீர்க்காக நம்ம பெருசாக பார்க்க முடியாது. நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா வரும். அந்த நீர்க்காகத்தை வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோ வச்சு நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா சாம்பார் சாதம். அடிக்கடி நீங்கள் சாம்பார் சாதம் சாப்பிட்றது, தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான மலர் அப்படின்னா பன்னீர் மலர், கருங்குவளை மலருங்க. பன்னீர் மலர் நம்ம வந்து அடிக்கடி பார்க்கலாம். அந்த பன்னீர் மலரை நீங்கள் வந்து வீட்டில் செடியாக வச்சு, அதுவும் குறிப்பாக பூசம் நட்சத்திரம் வரனால வளர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர், பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் கோவில் வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சேரியில் இருக்கக்கூடிய சாரபரமேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவில், இந்த மூன்று கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர கோவிலுங்க. இதுக்கு வந்து நீங்கள் அடிக்கடி, அதாவது வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாடுதுறை, அது மட்டும் இல்லாமல் பேரூரில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோவிலுங்க, அழகர் கோவில், இந்த மூன்று கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோயில்கள். உங்களுக்கு வந்து என்னடா ஒரு அதிர்ஷ்டமே இல்லை, நமக்கு லக்கே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களோட அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கான கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க பிளாக்கிஷ் ரெட் கலருங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க கட்டாயம் ஜீவ சமாதி வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே முக்கியங்க. அதனால உங்களுக்கான ஜீவ சமாதி வழிபாடு எந்த சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர்ல இருக்கக்கூடிய கமலமுனிங்க. கமலமுனி சித்தர் வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். வீட்டில் அடிக்கடி மந்திரங்கள் ஒலிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு மந்திரங்களை வந்து அடிக்கடி அடிக்கடி ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு சவுண்டு குறைச்சி வச்சு அந்த பாட்டுக்கு பாடிட்டு இருக்க மாதிரி வச்சுருங்க. அது உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 6, 2 இது மூன்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய எண்களாக இருக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.